Hi hello Pebbles viewers, time ஒரு 1:30 ஆகுதுங்க. 1:30 ஆச்சுன்னா நம்ம லஞ்சு தான். அதாவது என்னென்னா, என்ன தான் நம்ம ரெஸ்டாரண்ட் சாப்பிட்டாலும் ஒரு மெஸ்ஸுன்னும் போது ஒரு தனி சுவை தான் அது. அதுவும் வந்து வீட்டு முறை சமையல்னாவே அது ஒரு தனி சுவை தான். ஆக்சுவலாக நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, திருச்சிராப்பள்ளியில் உள்ள Woraiyur பாளையம் பஜாரில் தான் இருக்கிறோம். அந்த பாளையம் பஜாரில் பார்த்திங்கன்னா நண்பர்கள், ஒரு சில நண்பர்கள்லாம் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது Akka Mess. அதாங்க இங்கே தான் இருக்குது, பாருங்கள். இவங்க வீட்டு முறை சமையல் போட்டிருக்கு. நண்பர்களும் சொன்னாங்க. அதை நம்பி நம்ம உள்ளே போகிறோம். இவங்க எந்த மாதிரி சுவையில் தராங்க, எந்த மாதிரி என்ன ஃபுட்டு இருக்குது, வாங்க உள்ளே போய் ரிவ்யூ சொல்கிறேன். கமா பாருங்கள், இதுதான் Akka Mess. இதான் உள்ளே போக போகிறோம். இந்த Akka Mess எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, திருச்சிராப்பள்ளியில் உள்ள Woraiyur பாளையம் பஜார். அந்த பாளையம் பஜார் உள்ளே என்ட்ரு ஆகிட்டா ஒரு பிட்வீனில் Akka Mess போர்டே இருக்கும். தெருவில் கூட யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அப்படியே அந்த சந்து உள்ளே தான். அதில் ஒரு 10 வீடு தள்ளினா பாருங்க. இப்போ அக்கா மெஸ்ஸில் உள்ளே என்ட்ராகி ஆர்டரும் சொல்லியாச்சு. இங்கே பாருங்க, இது வந்து மட்டன் கிரேவி, இது Mutton chukka, இது முட்டை கிரேவி, இது மூலிகை சிக்கன், ஆனியன் பக்கோடா, வெங்காய பக்கோடா. ஃபஸ்ட்டு எதை சாப்பிடுவோம்னா மட்டன் சுக்காலேருந்து ஆரம்பம். கறி நல்லா வந்திருக்கு. நல்லா மசாலாவோடு அப்படியே நல்லா ஊறி அப்படியே இலா ஆட்டுக்கறி மாதிரி அப்படியே நல்லா அருமையாக இருக்குங்க. ரெண்டாவது இவங்க மசாலாலாம் ஹோம்மேடு மசாலா உங்களுக்கு. அதுக்கடுத்து இது குழம்பு உள்ளது, இது கிரேவி. ஃபஸ்ட்டு மட்டன் சாப்பிட்டு ஆரம்பமே அட்டகாசமாக இருக்கும். அதுக்கடுத்து இது வந்து ஆக்சுவலாக இது வந்து மூலிகை சிக்கன் போட்டிருக்கு. ஸோ அதையும் ஒன்று சொல்லியாச்சு பாருங்கள்.
நல்லா கறி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, நல்லா சாப்பிட்டா இந்த உள்ள அந்த மூலிகை ஸ்மெல்லு வாசம் அடிக்குது. இதை பற்றி அவங்கள்ட்ட ஓனர்கிட்டே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எல்லாம் அப்படியே வெஜ்ஜுங்க. புளிக்குழம்பு, சாம்பார், தயிர், மோர், ரசம், இது அப்படியே இருக்கட்டும். என்றைக்குமே ஒரு மெஸ்ஸுனாவே ஒரு தனி சுவை தாங்க. அது நல்லா ஒரு அருமையாக இருக்குது. கறி அப்படியே இலவம் பஞ்சு மாதிரி இருக்குது கறி. அதாவது நம்ம வீட்டில் தான் சமைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபீல் வருதுங்க எனக்கு. ஏன்னா இவன் உள்ளே இருக்கிறவன் வரமாட்டேன்ட்டான். அடுத்து இந்த கிரேவி இருக்குது பார்த்தீங்களா, இது Mutton chukka கிரேவி. நல்லா இதெல்லாம் கோபுரம் கட்டி சாப்பிடணும், அப்போ தான் ஒரு டேஸ்ட்டே இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அந்த காரம், அதனுடைய அந்த பாருங்கள் ஆயில் பாருங்கள், கரெக்டாக அந்த ஆயிலெலாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. ஒரு அதாவது எப்படின்னா நம்ம வீட்டில் உட்காந்தா சண்டே அன்றைக்கி எல்லோரும் ஒரு ஃபேமிலியாக உட்காந்தா சாப்பிட்டா எப்படி ஒரு ஃபீல் வரும், அந்த ஃபீல் வரும். அவ்வளோ ஒரு திருப்திகரமாக இருக்குது. அதுக்கடுத்து மூலிகை சிக்கன். ஃபஸ்ட்டு இது மூலிகை சிக்கனை ஃபஸ்ட்டு அந்த கிரேவி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுருக்கோம். ரேட்டும் ரீசனபிள் ரேட்டு, குவாலிட்டி தரமாக இருக்குது. இந்த டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெக்ஸ்சரை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட்டு முட்டை இருக்குது, புளிக்குழம்பு, சாம்பார் இருக்குது. புளிக்குழம்பு எடுத்து சாப்பிடுவோம்.
அப்படியே ரெண்டையும்
வெண்டிக்காய் புளிக்குழம்பு நல்லா புளியோட சுவை அளவாக இருக்குது, ரொம்பலாம் கிடையாது. ஒரு நல்ல ஃபீல் எனக்கு இருக்குது. என்ன ஃபீல்னால் நல்ல ஒரு சாப்பிட்ட திருப்தியான ஒரு ஃபீல் இருக்குது.
நீங்கள் Trichy வந்தீங்கன்னா இந்த அக்கா மெஸ்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு, அதாவது ஒரு ஹோம்லி ஃபுட்டாக இருக்குது. மசாலாக்களும் வந்து எல்லாம் அவங்க வீட்டிலே அரைச்சி இது பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த இது தெரியுது. எல்லாமே அளவாக கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அக்கா மெஸ்ஸு எப்போ ஆரம்பித்தது, இவங்க எந்த மாதிரி சுவையில் தராங்கன்னு ஓனரே அவங்களே இருக்காங்க. அவங்கள கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கங்க, உங்கள் நேமுங்க?
வணக்கம் சார். என் பேர் சுதா சார்.
சுதாங்களா? சரி, ரைட், ஓகே. இந்த அக்கா மெஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
மெஸ்ஸு வந்து ஒரு 20 வருஷம் இருக்கும் சார்.
20 வருஷமாக இருக்குங்களா?
20 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்.
சரிங்க
முதல்ல எங்கள் மாமியார் தான் ஆரம்பித்தாங்க.
சரிங்க.
அவங்க வந்து அப்போது அவங்களே சமைச்சிட்டு 3 வேளையும் வச்சுருந்தாங்க சார்.
ஓ சரிங்க
அப்புறம் நிறைய பேர் வர வர அப்புறம் நிறைய ஆள் போட்டு அப்புறம் செய்ய ஆரம்பித்தாங்க.
சரிங்க.
கிட்டத்தட்ட அவங்க ஒரு 13 வருஷமாக அவங்க தான் நடத்திட்டு இருந்தாங்க.
நடத்திட்டு இருக்கீங்க. சரி,
இப்போ ஒரு 7-8 வருஷமாக நாங்கள் நடத்துகிறோம்.
நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. சரிங்க.
நாங்கள் காலையிலையும் மத்தியானமும் முன்னாடி எங்கள் மாமியார் இருந்த வரைக்கும் நடத்திட்டு இருந்தோம்.
இது காலையில் டிஃபன் இருக்கா? முன்னாடி.
இப்போ நாங்கள் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் மத்தியானம் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி
சரி. ஆ, முடிவு பண்ணி மதியானம் மட்டும்தான். இப்போ இங்கே எத்தனை மணிக்கு வந்தால் சாப்பாடு? ஒரு 12 மணிக்கு வந்தால், 12:30க்கு வந்தால் எத்தனை மணி வரும்?
இங்கே ஒரு 12:30க்கு வந்துட்டிங்கன்னா 12:30லேருந்து 4:30 வரைக்கும் இருக்கும் சார்.
4:30 வரை இருக்கும்.
4:30 இருந்தால் 5 மணி வரைக்கும் கூட.
சரிங்க. ஓ அப்படிங்களா? சரிங்க. இப்போ இங்கே என்ன ஸ்பெஷலுங்க?
இங்கே வந்து சார் வெஜிடேரியன் தான் ஃபஸ்ட்டு மெயினாக கொடுத்துட்ருந்தோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து நான்வெஜ்ஜும் எதிர்பார்த்தாங்க. சரி வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி.
ஓ, நான்வெஜ் வந்து வாரத்தில் ஒரு நாள்.
இல்லை இல்லை, அப்படி ஆரம்பித்தோம்.
ஆ சரிங்க.
அப்புறம் இப்போ வீக்லி டெய்லியுமே நான்வெஜ் உண்டு உண்டு.
டெய்லியுமே நான்வெஜ் உண்டு. சரி.
புதன்கிழமை மட்டும் உங்களுக்கு மட்டன் கிரேவி கிடைக்கும்.
ஆ. ஓ, மற்ற நாள்லாங்க?
மற்ற நாள்லாம் சிக்கன் கிரேவி, சிக்கன் சுக்கா இந்த மாதிரி மட்டன் கிடைக்கும்.
ஓ, அதாவது புதன்கிழமை மட்டும் மட்டன் கிடைக்கும். ஓ அப்படிங்களா? சரி.
ஆமாம் ஆமாம் சார்.
இந்த மூலிகை சிக்கன் போட்டிருக்கீங்க, அது என்ன மூலிகை சிக்கன்?
நான் அது மூலிகை சிக்கனா சார். அந்த கோழியை வந்து ஃபஸ்ட்லேருந்தே ஊசி போடாமல் வளர்க்குற முறை.
ம். ஓ சரிங்க.
இந்த எக்காக இருக்கும்போதே ஊசி போடாமல் வளர்த்து, அதுக்கப்புறம் அதுக்கு கொடுக்குற தீவனமும் வந்து ஃபுல்லாகவே வந்து தானியங்களாக கொடுக்குறது.
ஆ
அது ஒரு 48 வகையான தானியங்கள் போட்டு கொடுக்குறாங்க சார்.
சரிங்க சரிங்க.
அதை பார்த்தீங்கன்னா இயற்கை முறையிலே அப்படியே வளர்க்குறது, கிட்டத்தட்ட நாட்டுக்கோழி மாதிரி தான். ஆனால் அந்த முட்டை வந்து பிராய்லர்.
ஓ சரி. பிராய்லர். ஆனால் அதை வந்து வளர்க்குற முறை வந்து மூலிகைகளாக வளர்த்து இது மாதிரி.
அது ஆனால் வளர்க்குற முறை வந்து இயற்கையான முறையில். ஆமாம், அப்படியே நாட்டுக்கோழி மாதிரியே வளர்த்து இது கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ளஷ்ஷு கூட இருக்கும், நல்லா செரிமானம் ஆகும், ப்ரோட்டீன் நிறையா கிடைக்கும்.
ஆ ஆ கிடைக்கும். ஓ சரி சரி சரி.
ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தான விஷயம்.
ரைட்.
அதனால நாங்கள் ரெகுலராக இப்போ அதனால நாங்கள் ரெகுலராக போட
ஸோ ரெகுலராக மூலிகை சிக்கன் ரெகுலராக உண்டு.
ஆரம்பிச்சோம்.
வாரத்தில் புதன்கிழமை மட்டும் மட்டன் உண்டு.
மட்டும் மட்டன் உண்டு
நீங்கள் என்ன ஆயில், எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்க ஆயில்?
சார். நாங்கள் ஃபுல்லாக சமைக்கிறதுக்கு கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓ ஓ சரி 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 சரி
செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தான். அதுதான் எங்களோட ஸ்பெஷல். எல்லாமே வந்து குவாலிட்டியாக செய்கிறோம்.
சரி.
அதில் இதில் ரொம்ப மெனக்கெட்டு அது.
ஓகே, தேங்க்ஸுங்க, ரொம்ப thanks.
Thank you thank you.